இந்த நண்டை பார்க்கப்போ உங்க எல்லாருக்கும் என்ன தோணணும்? முதல்ல நாட்டு நண்டு நல்லா சூப்புக்கு ஏத்த நண்டு, நல்லா உடம்புக்கு சக்தியை கொடுக்கும் அப்படின்னு தான் தோணும். ஆனா இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்கப்போ ஒரு வீடியோ போட்டேன். முதல் வீடியோ நண்டை வச்சு பிரியாணி போட்டிருந்தேன். அதை ஓடையில பிடிச்சு தான் போட்டிருந்தேன். இதே ஓடையில தான் பிடிச்சேன். ஸோ அந்த சமயத்தில் என்னன்னா, பிடிக்கும் போது ஒரு நாலு நண்டு குஞ்சுகளோட வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருந்தது. அந்த குஞ்சுகளை நாலு நண்டுல இருந்து எடுத்து விட்டுட்டு அந்த தாய்களை வந்து எனக்கு பிரியாணி போட்டு சாப்பிடறதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சது. ஆனா அந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அந்த ஓடையை நான் கடக்கப்போ என்னன்னா, வயல்வெளிகள் அந்த பகுதியில தான் இருக்கு. அப்ப நான் ஓடையை கடக்கும்போது அந்த குஞ்சு வந்து அப்படியே உள்ள இருந்து பொந்துக்குள்ள இருந்து வெளியே வந்து எனக்கு பெரிய ஆச்சரியமா ஆகி போச்சு. அந்த குஞ்சை எடுத்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கா எப்படின்னு ஆரோக்கியமா இருக்கான்னு கவனிக்கிறதுக்காண்டி நான் அந்த குஞ்சை பிடிச்ச கையிலேயே வந்துடுது. பிடிச்ச கேனை தூக்க வச்சேன், தூக்கிடுது. அதே மாதிரி இன்னொரு குச்சியை ஒண்ணு தூக்க வச்சேன், அதுவும் தூக்கிடுது. அதுதான் பெரிய அதிசயமா இருந்தது எனக்கு, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் தான் தோணுச்சு, ஓஹோ, அந்த தாய் வயித்துல இருந்து நம்ம பிரிச்சு விட்டோம்ல சமையலுக்காக வேண்டி, தாயை எடுத்துட்டு குஞ்சை மட்டும், அந்த குஞ்சில் உள்ள குஞ்சு தான் இது. இந்த ஒரு வருஷத்துல இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இந்த நாட்டு நண்டு இந்த ஓடையில பாருங்க, குச்சி எந்த அளவுக்கு தூக்குதுன்னு ஆக்டிவா இருக்கு. இந்த குஞ்சு நண்டை பார்த்ததுமே என்னன்னா, அதோட தாய்கள் நினைவு தான் வந்தது எனக்கு. பாவம், அதை தாய்கள் வயித்துல இருந்து நம்ம பிரிச்சு விட்டுட்டு, ஸோ அதை தாய்களை சமைச்சு சாப்பிட்டுட்டோம். அதே மாதிரி இந்த குஞ்சுகளை வந்து அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நான் அப்படியே விட்டுட்டேன். இதே மாதிரி நம்ம வந்து நண்டுகளை சமைச்சு சாப்பிடலாமா, எந்த மாதிரி நண்டுகளை சமைச்சு சாப்பிடணும், எந்த மாதிரி நண்டுகளை சமைச்சு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நீங்க கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம செஞ்சிருவோம். இதை அப்படியே தண்ணியில விட போறேன். அது எந்த அளவுக்கு ஹாப்பியா தண்ணியில போகுதுன்னு பாருங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா தண்ணியில போகும் பாருங்க. சூப்பரா போய்கிட்டு இருக்கு. அவ்வளவுதான், வேண்டாம் நமக்கு, அது உயிர் பிழைச்சு போட்டு விட்டுருவோம் அதை.